அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பழமொழிகளில் ஒரு சிலவற்றை எடுத்து அதிலிருந்து வாழ்வுக்கான பாடங்களை கற்றுக்கொள்ளும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் சிந்திக்கும் பழமொழி, அகல உழுவதை விட ஆழ உழு. இந்த பழமொழி நமக்கு என்ன சொல்லுகிறது? ஒரு நாள் ஒரு படித்த ஒரு பெரிய மனிதருடைய வீட்டுக்கு போயிருந்தேன். அவருடைய அறை முழுவதும் நிறைய புத்தகங்களை வாங்கி அவர் அடுக்கி வைத்திருந்தார். அவர் ஒரு அலுவலகத்திலே வேலை செய்கின்றவர் என்று எனக்கு தெரியும். அப்போது அவரிடத்திலே நான் கேட்டேன், ஐயா, இவ்வளோ புஸ்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சிருக்கிறீங்களே, நீங்கள் பகல் முழுசும் அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்களே, இவ்வளோ புத்தகத்தையும் நீங்கள் எப்படி படிக்க முடியும்? இதெல்லாம் நீங்கள் படித்து முடிச்சதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நான் எங்கள் ஃபாதர் படித்தேன் எல்லாம், ஆனால் அதே எல்லா புத்தகத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ புரட்டி பார்த்து வச்சுருக்கிறேன். அவரோடு சேர்ந்து அவருடைய நூலகம் முழுவதும் சுற்றி பார்த்துட்டு வரும்போது எல்லா வகையான பாடங்களுக்குரிய தலைப்புகளுக்குரிய புத்தகங்களும் அங்கே வரலாறு இருந்தது, கலை பற்றி இருந்தது, பொறியியல் இருந்தது, அறிவியல் சம்பந்தப்பட்ட, கணினி சம்பந்தப்பட்ட எல்லா நூல்களும் இருந்தது. இப்போ இவ்வளோ நூல்களே வாங்கி வைத்து, ஆனால் அதே சமயத்தில் கொஞ்சம்தான் படிச்சிருக்கிறீங்களே, என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அப்போ அவர் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு சொற்றொடரை எனக்கு கூறினார். Father, I want to be a jack of all trades. அதாவது எல்லா துறையிலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃபாதர், அதான் என்னுடைய எண்ணம். அதனால தான் எங்கெங்கெல்லாம் போகிறனோ, எந்த துறையில் நான் பங்கேற்க விரும்புகிறேனோ அப்போல்லாம் ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வந்து இப்படியா சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னார். நண்பர்களே, இது ஒரு விதமான வாழ்க்கை முறை. வாழ்விலே எல்லாவற்றை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்க வேண்டும், இது தவறல்ல. ஆனால் அதே சமயத்திலே இந்த விதமான வாழ்க்கை முறையை நாம் மேற்கொள்ளும் போது சாதனை படைக்க முடியாது. எல்லாவற்றிலும் கொஞ்சம் தெரிந்திருப்போம், எதிலுமே நாம் முழுமையான பாண்டியத்தையும் பெறாத பொழுது சமுதாயத்திற்கு நம்ம ஒரு பெரிய கையளிப்பை அல்லது பங்களிப்பை தந்துவிட முடியாது. அதனால்தான் இந்த பழமொழி நமக்கு கூறுகிறது, அகல உழுவதை விட ஆழ உழு. ஒரு குறிப்பிட்ட துறையை தேர்ந்தெடுத்து அதிலே இருக்கின்ற நுணுக்கங்கள் எல்லாம் கண்டு ஆழச் சென்று அதிலிருந்து உண்மைகளை கண்டு மக்களுக்கு அதை நாம் வழங்கும்போது சமுதாயத்துக்கு நாம் கொடுக்கின்ற ஒரு பங்களிப்பாக, கையளிப்பாக இருக்கும். அப்போதுதான் சமுதாயத்திற்கு பயன்படுகின்ற ஒரு மனிதனாக வாழ்வோம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தெரியுன்ற போது எனக்கு நல்லதாக இருக்கும். ஆனால் ஒரு துறையிலே ஆழச் சென்று அதிலிருந்து முத்துக்களை வெளிக்கொண்டு வரும்போது சமுதாயத்துக்கு நாம் கொடுக்கிற ஒரு பெரும் பங்களிப்பாக இருக்கும். இப்படி பங்களிக்கின்றவர்களாக நாம் வாழ உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த பழமொழியை ஒரு முறை நம்ம சொல்வோமா? அகல உழுவதை விட ஆழ உழு. அனைவருக்கும் என் வாழ்த்தும் வணக்கமும்.